தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். பாரினை எல்லாம் படைத்தால் இறைவா, காரிருள் புக உம் கழலினை தொழுதோம். பேரருள் புரிந்து எம்மீது இறங்கி கோரிடும் எம்மை காத்திருள்வீரே. கனவிலும் எமதுளம் உம்மையே நாடுக, நினைவிலா துயிலிலும் உம்மையே உணர்க. நனிசேர் புது நாள் புலரும் போதும் இனியவும் புகழை இசைத்தேத்திடுக. இன்பமார் வாழ்வை எமக்களித்திடுக. அன்பனல் எமக்குள் கனன்றிடச் செய்க. துன்பமும் துயரமும் தரும் காரிருளை உன் பெரும் ஒளியில் சுடர் போக்கிடுக. இறைவா, எல்லாம் வல்லவ தந்தாய், மகன் வழியாய் எமக்கிவை அருள்வாய். ஒரு பொருள் தந்தை மகன் தூய ஆவியார் தரைதனில் ஆட்சியும் மாட்சியும் பெறுக. ஆமேன். ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். உலகெல்லாம் நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன். உலகெல்லாம் நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன். ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன். மனவீணை தனையின்று நீ மீட்டினாய், அதில் மலர்பாக்கள் பல கோடி உருவாக்கினாய். மனவீணை தனையின்று நீ மீட்டினாய், அதில் மலர்பாக்கள் பல கோடி உருவாக்கினாய். என் வாழ்வும் ஒரு பாடல் இசைவேந்தனே, அதில் எழும் ராகம் எல்லாம் உன் புகழ் பாடுதே. என் வாழ்வும் ஒரு பாடல் இசைவேந்தனே, அதில் எழும் ராகம் எல்லாம் உன் புகழ் பாடுதே. ஆதியும் நீயே அந்தமும் நீயே, பாடுகிறேன் உனையேசுவே. அன்னையும் நீயே தந்தையும் நீயே, போற்றுகிறேன் உனையேசுவே. ஒரு கோடி பாடல்கள் நான் பாடுவேன், அதை பாமாலையாக நான் சூடுவேன்.
தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. இயேசு கூறியது: பொய்யாணையிடாதீர். ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிட வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனா ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாய் சொல்வது எதுவும் தீயவனிடமிருந்து வருகிறது. வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இயேசுவே இறைவா நன்றி. இயேசுவே உமக்கே நன்றி. செய்த நன்மைகள், செய்ப்பித்த நன்மைகள், இன்னும் அதிகம் அதிகமாய் என்னுடைய எங்களுடைய வாழ்க்கையில் செய்ய போகின்ற நன்மைகள் அனைத்துக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். ஒவ்வொரு நிலைப்பாடுகளிலும் நாங்கள் தவறிவிடாமல், அதிலே குழப்பி போய்விடாமல், விசுவாசமற்று இல்லாமல் தெளிந்த மனதோடு வாழ்வதற்குரிய ஆசிரியை தந்துள்ளீர், நன்றி கூறுகிறோம். எந்தவித இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஏற்படுத்தாமல், நோய் நொடிகளோ ஏற்படாமல், தீயவரிடம் மாட்டிக்கொள்ளாமல் எங்களை காத்தவரே உமக்கு நன்றி. உயிர் பிச்சையும் மீண்டும் ஒரு நாளையும் நான் சேர்த்து தந்து இந்த இரவை உம்மோடு உமது பிரசன்னத்தோடு கழிப்பதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்தமைக்கு நன்றி கூறுகிறோம். இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் செய்ய கண்ட அனுபவத்தை ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து இந்த இரவிலே எங்களை கண்ணின் மணி போன்று பாதுகாத்து நல்லதொரு ஓய்வினையும் தொடர்ந்து உம் புதிய விடியலை காணும் ஆசீர்வாதத்தையும் இந்த இரவிலே நாங்கள் உறங்கும்போது மேலும் கீழும் முன்னும் பின்னும் உமது வானதூதர்கள் எங்களை புடை சூழ்ந்து உமது சிலுவை அடையாளமும் உமது இரத்த கோட்டைக்குள்ளும் எங்களை வைத்து பாதுகாத்தருள, அன்னை மரியின் பாதுகாப்பிலே எங்களை நீர் நடத்தி செல்ல உமது அருள் வேண்டி எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு நபரையும் ஆசீர்வதியும், எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டோரையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து உமது இறையாசீர் எங்களை இந்த இரவிலே அபரிவிதமான ஆசீர்வாதத்தால் நிரப்பி காத்தருள வேண்டுகின்றோம். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் இரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உன் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உன் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர், உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
நித்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரணப்படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இந்த இரவு நம் குடும்பத்தில் மரித்தவர்கள் யாரும் நினையாத ஆண்மக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆண்மக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட ஜெபிப்போம். நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைந்திட புனித சூசையப்பரின் வழியாக வேண்டுவோம். எவ்வித நோய் நொடியும் உபாதைகளும் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரிடம், தீய சக்திகள் விஷ ஜந்துகள் நம்மை தாக்காமல் பாதுகாத்திட புனித வனத்தந்தோணியாரிடமும், இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஏற்படுத்தாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.